Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கொடுக்கும் ஒரு நல்ல வருடமாக அமையணும்னு நான் மனமாற வேண்டிக்கிறேன். Sri Astrovision சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கணும்னு பார்க்கலாம். புதிதாக ஒரு ஆண்டு பிறந்துட்டாலும் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற விதமா இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்கும் நல்ல விதமா அமையுங்கிற நம்பிக்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் புதுசா பிறந்தது போல ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் நேரா உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால உங்களுடைய மனசு ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்க போகுது. நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆக போறீங்க. உங்களுடைய ராசி ரொம்ப வலுவடைகிறதுனால நீங்களும் வலுவா இருக்க போறீங்க இந்த மாதம். செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல் குறைகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய நல்ல வலிமையில இருப்பீங்க. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சில சில பிரச்சனைகள் ஏற்படும். வயிறு எரிச்சல், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பை செவ்வாய் உங்களுக்கு கொடுப்பார். அதையும் தாண்டி புதனோட பார்வை உங்களை வலுப்பெற செய்யும். அதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் துவக்கமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. குரு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்ததுல இருந்து உங்களுடைய செலவுகள் வந்து கட்டுக்கடங்காம போயிட்டு, அப்படி செலவுகள் கட்டுக்கடங்காம போயிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் நீங்க சந்தோஷமா தான் இருக்கீங்க. ஏன்னா எல்லாமே சுப செலவுகளா பண்ணிட்டு இருக்கீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் ஒன்னா வீடு வாங்கியிருப்பீங்க, வீடு கட்டுவீங்க, அல்லது வாகனம் வாங்கியிருப்பீங்க. இந்த மே மாதத்துல இருந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, கடந்த மே மாதத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துல இருந்து எனக்கு தெரிஞ்சு மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பேரு வீடு கட்டுற வேலையை துவக்கியிருக்கீங்க. நிறைய பேரு வாகனம் வாங்கியிருக்கீங்க. இது எல்லாமே ஒரு சுப கடன்களா அமைஞ்சு உங்களுக்கு செலவுகளை கொடுக்குது. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். அதனால மிதுன ராசிக்காரர்களுடைய சூழ்நிலை ஒரு நல்ல சூழ்நிலையாவே இருந்துட்டு இருக்கு. ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான சுச்சுவேஷன்ல தான் இருக்கீங்க. சில பல இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட அதுல ஒரு சந்தோஷம், ஒரு பாதுகாப்பு, நிம்மதி, இது எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய மூன்றாம் அதிபதி தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் அதிபதி சூரியனும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். இது வரைக்கும் ஏனோ தானோன்னு இருந்த நீங்க புதிய ஒரு உற்சாகத்தோட இந்த மாதம் செயல்படுவீங்க. குடும்பத்துக்காகவும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காகவும் பல செலவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். அதெல்லாம் இந்த மாதம் ஒரு கட்டுக்குள்ள வர அமைப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு வக்ர நிலைமையில இருக்கார் பன்னிரெண்டாம் இடத்துல.
உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிட்டு இருக்கார். செலவுகள் ஏற்படக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முழுசா குறையல, கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருக்கீங்க மிதுன ராசிக்காரர்கள். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஐந்து ஒன்பது இந்த இடங்கள் கனெக்ட் ஆகுது. ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் போய் ஒன்பதாம் இடத்துல அமர்றது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. ஏற்கனவே கடந்த ரெண்டரை வருஷமா ஒன்பதாம் இடத்துல சனி இருந்து உங்களுக்கு எந்த ஒரு நன்மைகளும் எந்த ஒரு பாக்கியங்களும் கிடைக்கிறத தடுத்துட்டு இருக்க. இந்த மாதம் ஜனவரி மாதம் மட்டும் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி போய் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த சனி ஒரு சுபத்தன்மையாகி இது வரைக்கும் தடை பண்ணியிருந்த எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு இந்த மாதம் கொடுப்பார். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி ஆட்சி ஸ்தானத்துல இருக்கார். ஆட்சி ஸ்தானத்துல இருந்தாலும் சனி இருக்கிற இடத்த கெடுப்பாருங்கிற ஒரு சூழ்நிலையில எடுத்துக்கிட்டு இருந்தார். இப்ப அந்த சனி சுக்கிரனால ஒரு பாசிட்டிவான கிரகமா மாறிட்டார். அதனால பாசிட்டிவான பலன்கள் இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு தொழில் வியாபாரத்துல லாபம் வந்தா கூட அதை அதுலயே இன்வெஸ்ட் பண்றீங்க, தொழில் விரிவாக்கத்துக்காக இன்வெஸ்ட் பண்றீங்க. இது ஒரு முதலீடு தான். நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணா அதற்கான லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஒரு நல்ல மாதமா தான் அமையுது. ஓரளவுக்கு கிரகங்கள் எல்லாமே சாதகமான சூழ்நிலையில தான் இருக்கு. முழுசா சாதகமான சூழ்நிலைன்னு சொல்ல முடியாது. உங்களை எதுவுமே கெடுக்காத ஒரு சூழ்நிலையில இருக்கு. எந்த கிரகமுமே உங்களை அதிகமா பாதிக்காத ஒரு சூழ்நிலை நிலவுது. அதனால இந்த ஜனவரி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு இயல்பான மாதமாகவே இருக்க போகுது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.